ஃபுல் பாடியுமே நல்லா வந்து கலர் ஆகிறதுக்கு இந்த ஒரே ஒரு பேக் போதுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூணு பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ நம்ம ஃபுல் பாடியுமே நல்லா கலர் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக்கை நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணும்போதே அந்த அளவு நல்லா ஸ்கின் ஃபுல்லாக பிரைட்னஸ் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம மெயினான பொருள் பார்த்தீங்கன்னா உளுந்து எடுத்துக்கோங்க. நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து, இந்த ரெண்டில் எந்த உளுந்து வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த உளுந்து வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ளீச் பண்ணி கொடுக்கும். நல்லா பளிச்சுன்னு பிரைட் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த உளுந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த உளுந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். ஸோ அது அது கூட வந்து பச்சை பயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இது ரெண்டுமே வந்து ஈக்குவலாக அமௌண்ட்டில் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உளுந்து அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் வந்து பச்சை பயிர், இந்த மாதிரி ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. பச்சை பயிர் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னில் கூடிய அந்த ஆயில்னஸ் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை எக்ஸ்ட்ரா ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த டேனை நல்லா ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த பச்சை பயிர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கும். இந்த ஊறின தண்ணியோடவே வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாமல் இந்த தண்ணியிலேயே இந்த ஊறின தண்ணியிலையுமே வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது நம்ம. இப்போ இந்த ஊறின பச்சை பயிறு உளுந்தும் நல்லா மிக்சியில் போட்டுக்கலாங்க. தண்ணியோடவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா இது வந்து வடிகட்டெல்லாம் தேவையில்லை, அப்படியே வந்து நீங்கள் யூஸ் பண்ண போகிறோம். இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சதுக்கப்புறமா ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. எந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே ஊற்றக்கூடாதுங்க. நம்ம ஊறின தண்ணி மட்டுமே தான் வந்து வச்சு அரைக்கணும். ரொம்ப தண்ணியாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும், நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கே பேக் மாதிரி இல்லாத ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி கெட்டியான ஒரு பதத்துக்கு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட இன்னொரு எக்ஸ்ட்ராவாக ஒரு மெயினான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். இதுதான் நம்ம ஸ்கின்னை மேஜிக் மாதிரி நல்லா பளிச்சுன்னு பிரைட் ஆக்கக்கூடியதுங்க. இப்போ வந்து இந்த பொருள் வந்து இன்ஸ்டன்ட் Coffee powder. நீங்கள் வந்து ப்ரூ காஃபி பவுட்ராக இருக்கட்டும், இல்லை சன்ரைஸாக இருக்கட்டும், எந்த Coffee பவுட்ராக கூட எடுத்துக்கோங்க. ஸோ இன்ஸ்டன்ட் Coffee powder எந்த பிராண்டு வேணால் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு ரூபா ப்ரூ பாக்கெட் எடுத்திருக்கேன். இந்த ஒரு பாக்கெட் ஃபுல்லாமே நான் யூஸ் பண்ண போகிறேங்க. இந்த Coffee powder நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து ஒரு பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் குளி நீங்கள் குளிக்க போகும்போது நான் நார்மலாக சோப்பு போட்டு நீங்கள் உங்கள் ஃபுல் பாடியுமே வாஷ் பண்ணுவீங்க இல்லையா, நல்லா சோப்புலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபுல் பாடியுமே அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸுக்குமே வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேஸ்லேருந்து கால் வரைக்கும் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு பாத்ரூம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வெயிட் பண்ணிக்கோங்க. நல்லா ரொம்ப காய தேவையில்லை. ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறமா நல்லா ஒரு மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. உங்கள் கையில் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ஃபுல் பாடியுமே நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி ஸ்க்ரப் பண்ணிங்கனாவே உங்கள் ஃபுல் பாடியில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், இறந்த செல்கள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஸ்கின் பிரைட்டாக இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஸோ நீங்கள் குளிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் ஸ்கின் வந்து அவ்வளோ சைனிங்காக இருக்கும். உங்கள் ஃபுல் பாடி கையெல்லாம் தொட்டு பார்த்தீங்கன்னாவே நல்லா மொழு மொழுன்னு இருக்குங்க. ஸோ வந்து நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணாவே அந்தளவுக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்னா, நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு இல்லை டெய்லியுமே யூஸ் பண்ணினா எந்த அளவுக்கு உங்கள் ஸ்கின் பிரைட்டாக மாறும் அப்படின்றத நீங்கள் பா தெரிஞ்சுப்பீங்க. ஸோ டெய்லியுமே யூஸ் பண்ண முடியாதவங்க நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுக்குமே கூட எஸ்பெஷலி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் போட்டிருக்கக்கூடிய எல்லாமே வந்து அந்தளவுக்கு கெமிக்கல்ஸ், இந்த Coffee powder மட்டும்தான் வந்து ஓரளவுக்கு கெமிக்கல். அது கெமிக்கலாக இருந்தாலுமே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்றத யூஸ் ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.